Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம அனிமல்ஸோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க இந்த வீடியோல சிங்கம் தனியா உட்காந்து எதையோ சாப்பிட்டுட்டு இருக்கு. பின்னாடி 2-3 சிங்கங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு படுத்திருக்கு. அந்த வழியா வந்த 4 காண்டாமிருகங்கள் இந்த சிங்கங்களை எப்படியாவது இங்க இருந்து எழுப்பி விடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிருக்கு. காண்டாமிருகங்கள் நல்ல தோரணையா நிக்கிறத பார்த்ததும் சிங்கங்கள் மெதுவா அந்த இடத்த காலி பண்ணி போயிருக்கு. பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. இங்க இந்த வீடியோல இந்த காக்கா பாம்பையே சுத்தி சுத்தி வந்து அதை கொத்துறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. இந்த பாம்பு நகர்ந்து போகும்போதெல்லாம் அந்த காக்காவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. இதனால இது என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பாம்பு ஒரே இடத்துல வளைஞ்சு படுத்திருக்கு. இந்த பாம்பு எப்படியாவது இந்த காக்காவை விரட்டி விட்டுறலாம் அப்படின்னு கொத்துறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுது. ஆனா காக்கா அந்த இடத்த விட்டு போகவே இல்லை. ரொம்ப நேரமா அதை சுத்தி சுத்தி வந்து இந்த காக்கா பாம்பையே கொத்துறதுக்கு ட்ரை பண்ணுது. அதுலயும் இது சாதாரண காக்கா இல்ல, ரொம்ப கருப்பா இருக்கிற அண்டம் காக்கா. இந்த காக்காக்கு எதுக்கு இந்த சேட்டை அப்படின்னு தெரியல. அடுத்ததான் இங்க இந்த காகங்கள் பண்ற சேட்டையை பாருங்க. இங்க ஒரு ஆந்தைய பாத்திருக்கு. அந்த ஆந்தை அது பாட்டுக்கு அமைதியா தனியா உட்கார்ந்துருக்கு. 4-5 காகங்கள் இந்த ஆந்தையை சுத்தி நின்னுட்டு திரும்ப திரும்ப ஒன் பை ஒன்னா போய் அந்த ஆந்தைய கொத்திட்டு வந்திருக்கு. தேவையில்லாத சேட்டை தானே இது. இங்க இந்த நாய் ஆடு முன்னாடி வந்து நின்னு அங்கேயும் இங்கேயும் துள்ளி குதிச்சு அதுகிட்ட வம்பு பண்ற வீடியோவை தான் பாக்குறோம். பொறுத்து பொறுத்து பார்த்த ஆடு கொஞ்ச தூரம் பின்னாடி வந்து நாயை போய் முட்டுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுல 2 ஆடுகள் பயந்து கொஞ்சம் பின்வாங்கிடுச்சு. ஆனா இந்த ஆடு பயப்படவே இல்லை. இந்த நாய் எப்படியெல்லாம் துள்ளி துள்ளி அதை பயமுறுத்துது பாருங்க. நாய்க்கு சேட்டையை பாத்தீங்களா, அமைதியா இருக்கிற அந்த ஆட்டுக்கிட்ட போய் வம்பு பண்ணிட்டு இருக்கு. இங்க குளத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிற நீரியான காட்டெருமைகள் தண்ணி குடிக்க வந்ததும் கரைக்கு ஏறி வருது. எதுக்காக இவ்வளவு மெனக்கிட்டு வருது அப்படின்னா அந்த காட்டெருமைகளை தண்ணி குடிக்க விடாம தடுக்கிறதுக்காக. இந்த நீர் யானைக்கு சேட்டையை பாருங்க, தண்ணி குடிக்க விடாம எல்லா காட்டெருமைகளையும் விரட்டுறதுக்கு முயற்சி பண்ணுது. ஏன்னா இது அது வாழக்கூடிய குளம், அந்த குளத்துல அதுதான் ராஜாவாம். அதோட ஏரியாக்குள்ள யாராவது நுழைய முற்பட்டா இப்படிதான் ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்கும். ஆனா இத்தனைக்கும் இந்த காட்டெருமைகள் தண்ணி குடிக்க தான் வந்துச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த மான் வந்து எதுலயோ சிக்கி இருக்கு. இந்த மான் வெளியே வர முடியாம தவிக்கிறத பார்த்ததும் இந்த நரி அதை போய் பிடிக்கலாம் இரையாக்கலாம் அப்படின்னு நினைச்சு பக்கத்துல போயிருக்கு. எப்படியும் இந்த நரி கஷ்டப்பட்டு அந்த சிக்கல்ல இருந்து மானை எடுத்து வெளியே விட்டுடுச்சு. ஆனா நரியோட திட்டம் அதை இரையாக்குறது தான். தண்ணியில இருந்து வெளியே வந்ததும் மான் எடுத்தது பாருங்க ஒரு ஓட்டம். கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது தப்பிச்சிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நிறைய எரும மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு குட்டி காட்டு பன்றியை பாக்குறோம். இந்த பன்றி காட்டெருமைகளுக்கு முன்னாடி போய் நின்னு அதை ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரமா இதை பார்த்துட்டே இருந்த ஒரு பெரிய காட்டெருமை வேகமா ஓடி வந்து அந்த பன்றி குட்டியை தூக்கி வீசிருக்கு. சும்மா பார்த்துட்டு இருந்தது ஒரு குத்தமா இருந்தாலும் இந்த காட்டெருமைக்கு ரொம்ப தான் கோபம் வருது. இங்க இந்த வீடியோல இந்த ஆட்டுக்கு பயந்து போய் இந்த நாய் பதுங்கி இருக்கிறத தான் பாக்குறோம். ரொம்ப பயந்துட்டே அப்படின்னு நினைச்சிட்டு ஆடு பக்கத்துல போய் முட்டை போகவும் நாய் ஒரு கடி கடிச்சு விட்டுருக்கு. ஆட்டுக்கு இது தேவைதானா? இந்த வீடியோல இவரு ராத்திரி நேரத்துல ரூம் கதவை திறந்து வச்சிருக்காரு. திடீர்னு ஒரு கரடி ரூமுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. கரடி வந்ததும் அவர் வளர்க்கிற அந்த நாய்க்குட்டி ஆர்வமா ஓடி போய் அதை பாக்குது. உடனே அவரு கரடியை வரவிடாம இந்த பெஞ்சை தூக்கி போட்டு தடுத்துட்டு முதல்ல அந்த நாய்க்குட்டியை தான் தூக்கி இருக்கிறாரு. அடுத்தது அந்த வீடியோல பனிக்காலத்துல பனிக்கட்டிகளை பக்கெட்ல அள்ளி கொண்டு போறாங்க. இதை பார்த்து அவங்க வீட்டுல இருந்த செல்ல பிராணி என்ன பண்ணிருக்கு பாருங்க. இது எதிரிகள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பனிக்கட்டிக்குள்ளேயே நுழைஞ்சு மறைஞ்சிக்கும். அந்த பழக்கத்தினால இந்த பக்கெட்லயும் போய் மறைஞ்சிக்குது.
உள்ள நுழைஞ்சு போயிட்டு தலையை மட்டும் வெளியே எட்டி பாக்குது. இங்க இந்த வீட்டுல இந்த செல்லப்பிராணி குதிச்சதுல இந்த ஷீட்டே உடைஞ்சு போயிடுச்சு. இங்க இந்த நாயோட விளையாட்டை பாருங்க. சின்ன பிள்ளைங்க விளையாடுற சறுக்குல ஏறி உட்கார்ந்துட்டு இதுவும் சறுக்கி விளையாடிட்டு இருக்கு. ஏதோ சும்மாதான் படுத்திருக்கு அப்படின்னு பார்த்தா அது எப்படி சறுக்குது பாருங்க. அடுத்ததா இங்க குப்பை லாரி மேல ஏறி உட்கார்ந்து ஒரு ரக்கூன் டிராவல் பண்ணிட்டு இருக்கு. இது எப்ப ஏறிச்சு அப்படிங்கறதே தெரியல. நல்ல ஸ்டெடியா உட்கார்ந்துருக்கு. இது பின்னாடி வண்டியில வந்துட்டு இருந்தவர் வீடியோவா ஷூட் பண்ணிருக்கிறாரு. அடுத்ததான் இங்க இந்த வீட்டுல இருக்கிற பூனை அசாத்தியமா தூங்குறத தான் பாக்குறோம். என்ன ஒரு ஆழ்ந்த தூக்கம் பாருங்க. சத்தம் போட்டு எழுப்ப எழுப்ப எழும்பவே இல்லை, அவ்வளவு அசதியான தூக்கம். அடுத்ததா இந்த வீட்டுல இருக்கிற நாய்க்குட்டி ஒரு சின்ன கப்புக்குள்ள தலையை விட்டு மாட்டிக்கிச்சு. நல்ல வேளையா அந்த வீட்டுல ஓனர் இருந்தாங்க. அங்க இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தது. இவங்க உடனே ஓடி வந்து அந்த கப்பை தலையில இருந்து எடுத்து விட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் இந்த சோஃபால உட்கார்ந்து இருக்கிற நாய் கவனமா பாத்துட்டு இருக்கு. நல்ல வேளை வீட்டுல ஆள் இருந்ததுனால அதுக்கு எதுவும் ஆகல. இங்க இந்த நாய் பண்ற சேட்டையை பாருங்க. இந்த மாடு கிட்ட வந்து ஏதோ பேசியிருக்கு. இந்த மாடும் நட்போட நாக்கு நீட்டி இருக்கு. பதிலுக்கு இந்த நாய் நாக்கு பிடிச்சு கடிச்சு விட்டுருக்கு. ரொம்ப சேட்டை தான் இல்ல. இங்க இந்த பூனை இந்த புதருக்குள்ள எதையோ பாத்துருச்சு. எப்படி ஜம்ப் பண்ணி அதை பிடிக்குது பாருங்க. பாக்குறதுக்கே காமெடியா இருக்கு. எதையோ பிடிக்கிறேன்னு சொல்லி இது போய் தொப்புன்னு விழுந்து கிடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா அனிமல்ஸோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.